Cape Comorin Media வின் கன்னியாகுமரி தின கொண்டாட்டம் மற்றும் டிஜிட்டல் தமிழன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்குபவர்கள் ஏவி கோல்டன் டைமண்ட்ஸ். மரபுசார் தமிழர் விருது பரிந்துரைக்கப்பட்ட சிறந்த படைப்பாளர்கள் எம் கே vlogger, யாத்திசை Vino, travel with me Vijay. வெற்றி வாகை சூடியவர். வரலாற்று சின்னங்களும் நம்முடைய மரபை தாங்கி நிற்பதை பார்க்கும்போது மெய் சிலிர்க்க வைக்கிறது. பாதங்களை நகர்த்தி தன்னுடைய தேடலில் நாற்பத்தி ஐந்திற்கும் அதிகமான மலைகளில் ஏறி புதையுண்ட தமிழரின் அடையாளத்தை உலகிற்கு அறிமுகம் செய்பவர். ஆதி தமிழரின் பாரம்பரிய வாழ்க்கை முறையை மரபுகள் வாயிலாக தெளிவுபடுத்துபவர். பயணத்தின் போது பகலும் இரவும் கடந்து தமிழர் மரபு, பண்பாடு, வரலாறு போன்றவற்றை டிஜிட்டல் முறையில் பதிவு செய்து உலகத்திற்கு எடுத்துரைக்கும் தர்மபுரி தமிழரான டிராவல் வித் மீ விஜய் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான டிஜிட்டல் தமிழனின் மரபுசார் தமிழர் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது Cape Comorin Media.
டிஜிட்டல் தமிழா வா, தமிழை டிஜிட்டல் யுகத்தில் தா, மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல வாங்கி செல்ல.
Cape Comorin Media.
C C
Cape Comorin Media.
C C.